பசலைக்கீரை ஸ்பினாச் மிகவும் சத்தான கீரை வகையாகும். இதில் பல்வேறு விதமான வைட்டமின்களும் தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்தும் நிறைந்து காணப்படுகிறது. பசலைக்கீரையின் முக்கியமான பயன்கள்: ஒன், இரத்த சுத்தம் அண்ட் இரும்பு சத்து. இதில் அதிக அளவு இரும்பு உள்ளதால் இரத்த சோகை, அனீமியா பிரச்சனையை குறைக்கிறது. இரண்டு, எலும்பு அண்ட் பற்கள் வலிமை. கால்சியம், வைட்டமின் கே மற்றும் மக்னீசியம் நிறைந்ததால் எலும்புகளுக்கும் பற்களுக்கும் வலிமை அளிக்கிறது. மூணு, கண் பார்வைக்கு வைட்டமின் ஏ மற்றும் லூட்டின், ஜீசாண்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் கண் பார்வையை பாதுகாக்கிறது. நான் இதய ஆரோக்கியம். பொட்டாசியம், நைட்ரேட், நார்ச்சத்து ஆகியவை உள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஐந்து, செரிமானத்திற்கு நார்ச்சத்து நிறைந்ததால் மலச்சிக்கலை தடுக்கும், குடல் சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவும். ஆறு, சருமம் அண்ட் முடி. வைட்டமின் சி, வைட்டமின் இ, இரும்பு ஆகியவை உள்ளதால் சருமம் பிரகாசமாகவும் முடி ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏழு, எடை குறைக்க. கலோரி குறைவாக இருந்தாலும் சத்துகள் அதிகம் இருப்பதால் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு சிறந்த உணவு. எட்டு, நோய் எதிர்ப்பு சக்தி. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பசலைக்கீரையை சமையலில் கூட்டு, குழம்பு, கீரை சாதம், சாறு, சூப் போன்ற பல வகைகள் எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு பசலைக்கீரை சாப்பிடும் முறைகள், கூட்டு, சூப், ஜூஸ் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பிசினஸ் தமிழன் ஹெல்த் டிப்ஸ் சேனல் லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.